சோபாவில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தான் கௌதம். சமையலறையில் இருந்து வெளியே வந்த கமலி, என்னங்க இன்னைக்கும் வேலை பார்த்துட்டு தான் இருப்பீங்களா? ஒரு நாள் வீட்டில் இருக்கீங்க, அப்போ கூட வேலை தானா? என்னுடன் நேரம் செலவிடக்கூடாதா என கேட்டு சலித்து கொள்கிறாள். ஒரு ஐந்து நிமிடம் என் வேலை முடிந்துவிடும் என சொல்கிறான் அவன். அவளும் காத்திருக்கிறாள். வேலையை முடித்துவிட்டு சொல் என்கிறான். நானும் ரொம்ப நாளாக கேட்குறேன், என்னை கடற்கரைக்கு கூட்டி போங்கன்னு. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கீங்கிறான். இன்னைக்கு நீங்கள் எந்த காரணமும் சொல்லாமல் என்னை அழைத்து செல்ல வேண்டும் என்கிறாள். அது வந்து நிறுத்துங்கள், நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். ஹோட்டல், சினிமா என வேறு எங்கும் நான் வரமாட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் என கெஞ்ச மறுக்க முடியாமல் வேறு வழியின்றி கடற்கரைக்கு அழைத்துச் செல்கிறாள். அவள் கடற்கரையில் விளையாடி கொண்டிருக்க இவன் மணலில் அமர்ந்து அவளை பார்த்தபடி அமர்ந்திருக்கிறான். காற்று சற்று பலமாக வீச கண்களை மூடுகிறான். கௌதம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? சாரிம்மா, கொஞ்சம் வேலை, அதான் வர லேட் ஆயிருச்சு என்கிறாள் காயத்ரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் இப்போதான் வந்தேன். அது இருக்கட்டும், நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு என நினச்சிக்கிட்டு இருந்தேன், கேட்கவா என்கிறாள். கேளு என சொல்கிறாள். நான் எப்போ வெளியே போகலாம்னு கேட்குறப்ப நீ ஏன் கடற்கரையே தேர்ந்தெடுக்கிறாய் என கேட்கிறான். சிரித்தபடியே சொல்கிறான். கரையை தீண்டாமல் அலையால் இருக்க முடியாது, அலையை சந்திக்காமல் கரையால் இருக்க முடியாது. இவை சந்திப்பதை யாரும் தடுக்க முடியாது, இவைகளை யாரும் பிரிக்கவும் முடியாது. அதுபோலதான் நீ எனக்கு. இக்கரையும் அலையையும் போல நம்மையும் யாராலும் பிரிக்க முடியாது என இதை பார்க்கும்போது எனக்கு தோன்றுகிறது. அதனால்தான் நீ எப்பொழுது சந்திக்க அழைத்தாலும் நான் கடற்கரையை தேர்ந்தெடுக்கிறேன் என கூறிவிட்டு கடலில் விளையாடச் செல்கிறாள். இவனும் பின்னாலே செல்கிறான். அவளின் துப்பட்டா இவனின் முகத்தை தீண்டியது. அவளின் வாசம் அதில் வீசியது. அதை முகர்ந்த முகர்ந்தபடி அவன் நின்றிருந்தான். ஒரு நாள் அவன் மடியில் படுத்துக்கொண்டு என்னை எப்போது கல்யாணம் செய்ய போற என கேட்கிறான். அம்மா அப்பா கிட்ட கேட்கணும், அவங்க ஒத்துக்கலைனா என இழுக்கிறான். ஒத்துக்கலைனா சார் என்ன பண்ணுவீங்க என கேட்க, அவங்க பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான் என்கிறான். மடியில் படுத்து இருந்தவள் எழுந்து அவனை ஹேண்ட்பேக்கை வைத்து அடிக்க அவன் ஓட ஆரம்பித்தான். அப்படியே சாலை பக்கம் செல்ல கட்டுப்பாட்டை இழந்த லாரி அவளின் மீது மோதியதில் அவன் கண்முன்னே அந்த இடத்திலேயே அவனை நிரந்தரமாக தவிக்க விட்டு சென்று விட்டான். கரையோடும் அலையோடும் உரையாடி கொண்டிருந்தவள் இன்று காற்றோடு காற்றாக கலந்து விட்டாள். கண்களில் கண்ணீர் வழிய அமர்ந்திருந்த கௌதமை பார்த்த கமலி, காற்று பலமாக வீசுவதால் உங்கள் கண்கள் கலங்குகிறது என்கிறாள். அவள் கூறியது உண்மைதானே?